மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்ச புடைய கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக்கான அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது அது மட்டும் இல்ல இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம பேசி ட்வெண்ட்டி செஞ்சுரிய இருந்த ஒரு ஹீரோவையும் பத்தி நம்ம பேசி ஆகணும் ஒருத்தர் இலக்கிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னும் இவ்வளவு டெக்னாலஜி வளர்ச்சிகள் இருந்தோம் அவங்க வாக்குறுதியில் ஒன்னு கொடுத்தாங்கல்ல பவானி நொய்யலாறு அமராவதி ஆறு இணைப்பு திட்டத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல வாக்குறுதி நம்பர் நூத்தி மூணு சொன்னாங்களே செஞ்சாங்களா சரி இதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆறுகளை சுத்தப்படுத்த பல்லாயிரம் கோடி நிதி ஒதுக்குவோம் தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளை சுத்தப்படுத்துவோம் சொன்னாங்களே செஞ்சாங்களா கொள்ளை அடிக்கிறதுல மட்டும் வேலையை கரெக்டா செய்வாங்க நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேனா மக்களே நீங்க புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் மசந்தா மற்ற மாவட்டங்களில் மணல் காணாம போன மாதிரி மலைகள் காணாம போன மாதிரி நம்ம மாவட்டத்தில் தனி வளத்தை கொடுத்த செம்மண் செம்மண்ணும் காணாம போ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்களே நம்ம மண்ணுக்கும் நம்ம ஆத்துக்கும் நம்ம விவசாயிக்கும் தான் இந்த மோசமான நிலைமை அதனால ஏதாவது தொழில் செஞ்சு பார்த்தா அதுக்கும் எங்க விடுறாங்க தொழில் முப்பது சதவீதம் நெசவாளர்களுக்கு கூலி பாக்கி அரசாங்கம் நம்ம நெசவாளர்கள் கிட்ட இருந்து கொள்முதல் செய்த வேட்டி சேலைக்கான கூலியை கூட போராடித்தான் வாங்க வேண்டியதா இருக்குது அது சலுகையோ உதவியோ நலத்திட்டமோ கிடைக்காது நம்ம உழைப்புக்கான ஊதியம் நம்மளோட உரிமை அதுக்கே போராட வேண்டிய நிலையில தான் இந்த அரசாங்கம் நம்மள வச்சிருக்கு நல்லா பாத்துக்கங்க மக்களே உரிமைக்கு குரல் கொடுத்தவங்க தான் இவங்க படி படி इस छोटे